வணக்கம். தேவிமணி, Cinema Murasam. புயல் அடங்குச்சு, பெருமழை பேய்மழை அடங்குச்சு. இப்போ சென்னை வந்து நார்மல் ஆயிடுச்சு. அதாவது கடந்த 36 மணி நேரத்தில் இடைவிடாமல் பெய்த மழைன்னா இப்போ பெய்த மழை தான். இவ்வளவு கடுமையான மழையில் அரசாங்கமும் மற்றவர்களும் என்ன அளவுக்கு செயல்பட முடியுமோ அந்த அளவுக்கு செயல்பட்டாங்க. இப்போ இந்த மழை பெஞ்ச போது நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியாவில் தண்ணி அந்த அளவுக்கு ஓடுச்சு. இன்றைக்கி விடிஞ்சு பார்த்தா தண்ணி இல்லை, வடிஞ்சிருச்சு. இது சென்னையில் கிட்டத்தட்ட ஒரு 50% ஏரியாக்களில் தண்ணி குறைஞ்சிருக்கு, அதாவது வடிஞ்சிருச்சு. மற்ற ஏரியாக்களில் அப்படியே தண்ணி நிற்கிது. இதில் என்ன பிரச்சனைன்னா, இதுக்கு வந்து நம்ம அரசாங்கத்தையோ மற்ற இயற்கை, அந்த இயற்கையின் மீறல் மனிதனை அடக்கி போட்டு கசக்கி புழிஞ்சிருச்சு. அந்த மட்டும் உயிர் சேதங்கள் எதுவுமே இல்லை. இந்த இதில் நம்ம விஷால், நடிகர் விஷால், நாங்கள்லாம் ஏன் வரி கட்டுறோம் அப்படின்னு நினைக்க வச்சிடாதீங்க. அண்ணா நகர் வீட்டில் இருக்கேன், இன்னும் என் வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துருச்சு, என் வீட்டுக்குள்ளேயே தண்ணி வந்துருச்சு. அந்த குணத்தோட அந்த இதோட பேசுகிறாரு. என் வீட்லேயும் தண்ணி வந்துருச்சுங்கிறது வேற, என் வீட்டில் தண்ணி வந்துருச்சு, அப்போ மற்றவங்களாம் என்ன நீங்கள் என்ன ராஜாவா? இல்லை, இந்த இது கொஞ்சம் விஷால் எப்போவுமே இந்த மாதிரி துடுக்குத்தனமாக பேசுவார். இந்த துடுக்குத்தனமாக பேசுனதுக்கு தான் சரியாக வாங்கி கட்டியிருக்காரு. யார்கிட்ட வாங்கி கட்டிருக்காருங்கிறீங்களா? கவர்மெண்ட்டில் தான். அவரை யாரை எந்த அளவுக்கு உங்களுக்கு என்ன நேர்ந்தது, என்ன பிரச்சனை, எதுக்காக இந்த மாதிரி பேசுனீங்க அப்படின்னு கேட்டு லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கி அடி பின்னிட்டாங்க. அடின்னா நீங்கள் வார்த்தைகளில் நான் சொல்கிறேன். இது என்ன அண்ணா நகரில் மட்டும்தான் தண்ணி ஏறி இருக்கா? உங்கள் வீட்டில் மட்டும்தான் தண்ணி ஏறி இருக்கா? இது மற்ற ஏரியாவிலெல்லாம் தண்ணி ஏறலையா? ஏன் எங்கள் ஏரியாவிலெல்லாம் தண்ணி ஏறலையா அப்படின்னு கேட்டு, இல்லை இது ஒரு இவர் எலெக்ஷனுக்கு வரணும், இவர் தேர்தலில் நிற்கணும், அதுக்காக இந்த மாதிரி இல்லாமா?
ஒரு அரசு, ஒரு மக்கள், இந்த ரெண்டு பேரும் இணைஞ்சு சரியாக இருந்தால் தான் எந்த விதமான விபத்தையும் எந்த விதமான பேரிடரையும் சமாளிக்க முடியும். இப்போ இந்த மழை பெஞ்ச நாட்கள் எல்லாம் எடப்பாடி பழனிசாமி போகலை. மழை பெஞ்ச இடத்துல, தண்ணி தேங்கி இருக்க இடத்துல எங்கேயாவது ஒரு வேட்டியை மடித்து கட்டு போனாரா பாருங்க. இன்னைக்கு போறாரு, தண்ணி வடிஞ்சிருச்சு, இன்னைக்கு போறாரு. அப்ப எல்லாருமே ஒரு பாதுகாப்பான ஒரு ஜோனை தேர்ந்தெடுக்கிறாங்க. இது இயல்பு தான், இயற்கை தான். அதுக்காக நீங்கள் செயல்படுறவங்களையெல்லாம் குறை சொல்லக்கூடாது. அதுலேயும் விஷால் வந்து தமிழக அரசுனால கடுமையாக கண்டனத்துக்கு உள்ளாகினார். இதனால என்ன செஞ்சாங்கன்னா, விஷாலுக்கு ஆதரவாக ட்வீட் பண்ணிட்டு மற்றெல்லாம் பண்ணாங்க பாருங்க. அவசர அவசரமாக பூரா டெலீட் பண்ணிட்டாங்க, பின்னால் வந்துட்டாங்க. இதே நேரத்தில் விஷ்ணு விஷால் காரப்பாக்கத்தில் இருக்கார். கிட்டத்தட்ட 20 வில்லா மக்கள் திகைக்கிறாங்க, முதியவர்கள்லாம் உணவுக்கு கஷ்டப்படுறாங்க. ஆனால் அவர் என்ன சொல்கிறாரு, எங்கள் ஏரியாவில் வந்து தீயணைப்பு வீரர்கள் வந்து சரியாக வேலை பார்த்தாங்க, 3 படகுகள் போச்சு ஒர்க் பண்ணதை நான் பார்த்தேன், முதியவர்களெல்லாம் பாதுகாத்தாங்க அப்படின்ட்டு அவர் எவ்வளவு அரசாங்கத்துக்கு இல்லை, ஒரு நியாயமாக அரசாங்கத்துக்கு சாதகமோ பாதகமோ ஒரு நியாயமான ஒரு நிலைமையை சொன்னார்ல விஷ்ணு விஷால். இப்போ அதில் என்ன ஒரு இன்னொன்னா, நம்ம அமீர் கான் அவர் இங்கே 2 மாசமாக 1.5 மாசமாக இங்கே இருக்கார், சென்னையில் இருக்கார். அவங்க அம்மா வந்து 89 வயசு, அவங்களுக்கு வந்து ஒரு கேன்சர். அவங்க இங்கே ஒரு தனியார் ஆஸ்பத்திரியில் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் ஷூட்டிங்கெல்லாம் கேன்சல் பண்ணிவிட்டு எந்த விதமான இதுவும் இல்லாமல் இங்கே வந்து உக்காந்துருக்காரு, சென்னையில் வந்து உக்காந்துருக்காரு. மும்பையில் இல்லாத ஆஸ்பத்திரியா, டெல்லியில் இல்லாத ஆஸ்பத்திரியா, வடநாட்டில் இல்லாத ஆஸ்பத்திரியா, அங்கே கிடைக்காத வசதிகளா இங்கே கிடைக்குது, தமிழகத்தில் கிடைக்குது, சென்னையில் கிடைக்குது. அதுக்காக ஒரு சூப்பர் ஸ்டார் அமீர் கான் சென்னையில் வந்து உட்காந்து வீடு எடுத்து அம்மாவுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்காரு. அன்னை பாசம், அம்மா மீது வைத்திருக்க பற்று பாசம். சரி, இதை கேள்விப்பட்டவுடனே காரப்பாக்கத்தில் வந்து விஷ்ணு விஷால் இருந்தவங்கெல்லாம் வில்லாவில் இருக்கவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, வெளியே வர முடியாமல் இருக்காங்க அப்படிங்கிறத கேள்விப்பட்டவுடனே அஜித் மனுஷன் அஜித்குமார் உடனடியாக அங்கே போய் அந்த நெருக்கடியில் அவளை போய் அவங்களையெல்லாம் பத்திரமா மீட்டு அமீர்கானையும் விஷ்ணு விஷாலையும் அந்த மொத்தம் 20 வில்லாவில் இருக்கவங்களையும் மீட்டு கூட்டு வந்து இது பண்ணியிருக்காரு. மேலும் அவர்களுக்கு எல்லா விதமான உதவியும் செஞ்சிருக்கார். இதுக்காக அமீர்கானும் விஷ்ணு விஷாலும் அஜித்குமாரை சந்தித்து நன்றி சொல்லியிருக்காங்க. இது இயல்பு. இதை விட்டு விட்டு நீங்கள் அரசியல் ஆதாயம் தேட நினைக்கக்கூடாது விஷால். அவர் அந்த அரசியல் ஆதாயம் தேட நினைச்சதனுடைய விளைவு அல்ல இல்லை, அவர் இந்த அவசர கொடுக்கங்க உடனே பஸ்ட் ஆயிடுவார். இதனால தான் அவருடைய படங்களும் ஓட மாட்டேங்குது, அவருடைய வாழ்க்கையும் ஸ்டெடியாக இல்லை. அவருடைய வாழ்க்கை ஸ்டெடியாக இருக்கிறதுக்கு அவர் அந்த சில தன்னிடமுள்ள உள்ள சில துர்க்குணங்களை எல்லாம், கெட்ட குணங்களை எல்லாம் அவசரமாக முடிவெடுக்கிறது, அவசரப்பட்டு அறிக்கை விடுறது, இதெல்லாம் இது பண்ணிட்டுனாலே அவருடைய வாழ்க்கை நல்லா போகும். சரி, அடுத்து நம்ம பார்த்திபன். இந்த வாயாடி பெத்த புள்ள அப்படின்னு சொல்லுவாங்க நம்ம பிக் பாஸில் வெளியேற்றப்பட்ட ஜோதிகா. இந்த ஜோதிகா இந்த பிக் பாஸுக்கு வர்றதுக்கு முன்னாடியே பார்த்திபன்ட்ட வந்து டைரக்ஷன் கற்றுக்கிறணும்னு சொல்லி அங்கே அவர்கிட்ட போய் சேர்ந்தாங்க. அவங்க போய் சேர்ந்த உடனேயே இவர் என்றைக்குமே வந்து இவங்க வசதியாக இருந்த குடும்பம் வர்றாங்க, போக்குவரத்துக்குனாச்சும் ஒரு இது கை ஒரு காசு கொடுக்கணுமே அப்படிங்கிற ஒரு, அதாவது அதுக்கிட்ட காசு இருக்குது, அவங்க அம்மாட்ட இல்லாத காசா இருந்தாலும் டைரக்ட் பார்த்திபனுடைய கடமை உணர்வு தன்னிடம் வந்து வேலை கற்றுக்கிறவங்க வேறு எந்த பிரச்சனையிலும் சிக்கக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு பெரிய அமௌண்ட்டை கொடுத்து உதவுனார். அந்த அமௌண்ட்டை வாங்கிட்டு அந்த வாங்கினவுடனே அந்த அம்மாவுக்கு என்னென்னா பிக் பாஸில் அழைப்பு வந்துடுச்சு. அவங்க சென்டிமெண்ட்டாக பார்த்திபன்ட்ட வந்தோம், நமக்கு பிக் பாஸ் வாய்ப்பு வந்திருக்கு, ஆஹா இவர் ராசியான ஆள், ராசியான கரம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த சந்தோஷத்தோட பிக் பாஸில் போய் ஜாயின் பண்ணாங்க. அங்கே போனாங்க, சாப்பிட்டாங்க, தூங்குனாங்க, வேறு எந்த ஆக்டிவிட்டிஸும் இல்லை, கத்துனாங்க. இதை தவிர ஜோவிகா வந்து அங்கே இன்னும் ஒன்றும் சாதிச்சிடல, ஒன்றும் கிழிக்கலை. அதனால் வெளியேற்றிட்டாங்க. இப்போ வெளியேற்றினதுக்கப்புறம் இன்றைக்கி பார்த்திபன்ட்ட வந்து ஜாயின் பண்ணுறதுக்காக கேட்டிருக்காங்க. பார்த்திபன் என்னன்னா, கடந்த 2015 ஒரு பேரிடர் ஏற்பட்டதில் மழை, அது மனிதர்களால் ஏற்பட்ட பேரிடர். அந்த விபத்தின் போது என்ன பண்ணாருன்னா, இவர் விஜிபியிலேருந்து ஒரு போட் வாங்கிட்டு வந்து இவர் அந்த போட்டை வச்சு அந்த தன்னுடைய பகுதியில் உள்ள ஏழைகளுக்கெல்லாம் உதவி செஞ்சார். மீட்பு, சாதம் கொடுக்கறது, இது மாதிரி எல்லாம் பண்ணார். இப்போ அவருக்கு போட்டு கிடைக்கல. இப்போ இதனால் என்ன பண்ணாருன்னா, ஒரு குட்டி யானையை எடுத்தார். அந்த குட்டி யானையில் கிட்டத்தட்ட ஒரு 1000 பேருக்கு ஃபுட் பாக்கெட்ஸ் தயார் பண்ணார். அவர் என்கிட்ட சொன்னார், சார் சமையல் பண்ணுறதுக்கு ஆள் கிடைக்கல சார், மற்ற நேரத்தில் எப்படியெல்லாம் வருவாங்க, இந்த நேரத்தில் சமையல் பண்ணுறதுக்கு ஆள் கிடைக்கல. இருந்தாலும் கஷ்டப்பட்டு 1000 பேருக்கு சமையல் சாப்பாடு தயார் பண்ணிட்டேன். இப்போ இந்த குட்டி யானையில் போட்டுட்டு நான் சைதாப்பேட்டைக்கு போகிறேன். அந்த சைதாப்பேட்டையில் உள்ள ஏழைகளுக்கு நானே நேரடியாக கொடுக்க போகிறேன். இந்த உதவும் மனப்பான்மை, இந்த உதவும் மனப்பான்மை சூர்யா கார்த்திக்குக்கும் இருந்தது. அவங்க பணம் பெரிய அளவில் கொடுத்து உதவி இருக்காங்க. இதை மற்ற நடிகர்களும் செய்யணும். ஏன்னா இப்போ விஜய் இருக்காரு, அரசியலுக்கு வர போகிறேங்கிறாரு. இப்போ என்னுடைய மக்கள் அந்த மன்றத்தின் மூலமாக, மக்கள் இயக்கத்தின் மூலமாக உதவிகள்லாம் அதெல்லாம் பத்தாது. களத்தில் இறங்கு, நீங்களே தயார் பண்ணி நீங்களே நீங்களே தயார் பண்ணனா அவரை அடுப்பில் வந்து கிண்ட போகிறாரு, அதெல்லாம் இல்லை. தயார் பண்ணுங்க, நேரடியாக போய் மக்களை சந்தித்து கொடுங்க, மக்களை பாருங்க, நல்லது நடக்கும். விஜய் இன்னும் எவ்வளோ நடிகர்கள்லாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் இந்த இதை வச்சு பயன்படுத்தி மக்களுக்கு உதவி செய்யலாம். சரி, நமக்கு தெரிஞ்ச ஒரு இதைத்தான் சொல்லுவோம், நம்ம இதுக்காக நீ கண்டிப்பாக இறங்கணும் அப்படின்லாம் சொல்ல முடியாதுல்ல. ஆனால் நல்லவர்கள்ங்க, அதை பற்றி நம்ம ஒன்றும் சொல்லக்கூடாது. சரி, அடுத்து சிம்பு சிலம்பரசன் தனக்குன்னு ஒரு ரசிகர் பட்டாளத்தை பெருமளவில் வச்சிருக்கிற ஒரு நடிகர் சிலம்பரசன் டிஆர். டிஆர் வந்து தம் பிள்ளைகளை வந்து கண்ணியமாக நல்ல முறையில் வளர்த்து எல்லாம் பண்ணிட்டாரு. இந்த பையனுக்கு மட்டும் இன்னும் கல்யாணம் பண்ணலை. அவன் தம்பி குரலரசன் லவ் பண்ணி இஸ்லாமிய மதத்தில் சேர்ந்து அவன் பொண்ணை கல்யாணம் பண்ணிவிட்டு அவன் கூடி குடுத்தனமாக இருக்கான். தங்கச்சி அவன் பிள்ளை குட்டியோட வசதியாக இருக்குது. நம்ம டிஆர் சிலம்பரசன் தான் இன்னும் குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடலை. அதாவது கல்யாணம் கட்டி குடும்பம், அவன் மனைவி, நான் கணவன், எங்களுக்கு ஒரு குழந்தை, இப்படிங்கிற அந்த குடும்ப வாழ்க்கைக்கு இன்னும் அவரும் வரல. இப்போ அவருடைய 50வது படம். அந்த 50வது படத்துக்கு கதை வசனம் எழுதுகிறாரு, டைரக்ட் பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரு செய்தி வந்திருக்கு. பேசிக்கிறாங்க, நல்லபடியாக நடந்தால் நல்லது. சரி, அடுத்து பிரதீப் ஒரு காமெடி படம் எடுத்து கலக்கலாக ஒரு ரவுண்டு வந்தான்ல, அந்த பிரதீப்பை வச்சு நம்ம விக்னேஷ் சிவன் ஒரு படம் பண்ணுறாரு. அந்த பிரதீப்புடைய அக்காவா நயன்தாரா நடிக்கிறாங்களாம். அம்மாவா நடிச்சிட்டாங்க, அக்காவா நடிக்க வேண்டியது தானே, அதுவும் தன்னுடைய கணவனுடைய படம் தானே, டைரக்ஷன் தானே. அதில் சகோதரராக மூத்த சகோதரியாக நடிக்கிறாங்களாம். சீக்கிரமே அது பட தயாரிப்புக்கு வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கதையில் யோகி பாபு தான். அதாவது இதை வந்து இந்த விக்னேஷ் சிவன் ஃபுல் காமெடியாக எடுக்கிறாராம். ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடி தானா. சரி, காமெடி படத்துக்கு தான் இப்போ கொஞ்சம் பஞ்சம் வந்திருக்கு. ஜாலியாக இருக்கட்டுமே மக்கள். சரி, அடுத்து கேரளாவில் வந்து ரொம்பவும் கட்டுப்பாடாக இருக்கிறதுல சினிமா உலகமும் ஒன்று. அங்கே ரென்சி பணிக்கர்னு சொல்லி ஒரு டைரக்டர், தயாரிப்பாளர், கதவசனகர்த்தா, அவர் ஒரு படம் தயாரித்தார். நிறைய படங்கள் தயாரித்தார். தியேட்டர்களுக்கெல்லாம் கொடுத்தாரு. இப்போ தியேட்டர்களுக்கு அவர் பணம் பாக்கி எவ்வளவு? 70 லட்சம் பாக்கியாம். அங்கே இந்த மாதிரி பாக்கி வைக்கிறதெல்லாம் அந்த அசோசியேஷன் ஒன்று வச்சுருக்காங்க, தியேட்டர்கள் அசோசியேஷன். இங்கே நம்ம திருச்சி ஸ்ரீதர் வந்து பொதுச் செயலாளராக இருக்கிற அந்த தியேட்டர்கள் அசோசியேஷன் மாதிரி அங்கே ஒரு அசோசியேஷன் இருக்குது, ரொம்ப ஸ்ட்ராங்கானது. நீ தியேட்டர்கள்காரங்களுக்கெல்லாம் 70 லட்ச ரூபா பாக்கி வச்சுருக்க, இந்த பாக்கி நீ கட்டினா தான் உன் படத்தை நாங்கள் ரிலீஸ் பண்ணுவோம், அதர்வைஸ் நான் உன் படத்தை ரிலீஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த டைரக்டருக்கு தடை பண்ணியிருக்காங்களாம். சரி, மற்றவை நாளை சந்திப்போம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.